Hi friends,
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஷாப்பிங் வந்திருக்கோம்.
ஒரு பர்ச்சேசிங் வீடியோ.
ஆமாம், அது ஏன் பட்ஜெட்டில் இல்லை, சாரோட பட்ஜெட்டில் வந்து ட்ரெஸ் எடுக்க டாப் எடுக்கலான்னு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு தெரியல. இப்போ தான் வந்து கடையே காலியாக இருக்குது. இனிமேல் தான் பார்த்து செலக்ட் பண்ணி செலவு நிறைய வச்சுட்டு போகிறோம்.
ஆமாம்,
இன்னைக்கு அமௌண்ட்டை ரெடியாக எடுத்து வச்சுக்கோ.
இதோ இருக்கு அமௌண்ட், இதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இது ஒன்று மேலே ஃபோன் தான் இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆமாம், வீடியோக்குள்ளே போகலாமா? ம்,
நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
என்ன பண்ணுற?
360 வீடியோவில் 360 வரணும்ல. போய் ஃபஸ்ட்டு போய் பார்த்தாங்க. அவங்களுக்கு வந்து கலர் செட் ஆகலையாம். அதுமாதிரி பட்ஜெட்டுக்குள்ளே எதிர்பார்க்குறாங்க. பட்ஜெட் ஃபேமிலி தானே நாங்கள். ஸோ அதனால் பட்ஜெட்குள்ளே எதிர்பார்க்குறாங்க. கலர் செட் ஆகலைன்னு சொல்கிறாங்க. ஸோ பார்த்துட்ருக்காங்க பாருங்க. 10 வாட்டி பார்த்தாலும் கலர் செட் ஆகலைன்னு தான் சொல்லுவாங்க. பாப்பா
கலரே நல்லா இல்லை.
கலரு செட் ஆகலைன்றா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறது? ஆ சரி, அதான் இப்போது வேறு கலரை பார்க்குறதுக்காக கொஞ்சம் போயிருக்காங்க. அவங்க கலர் எடுத்துகிட்டு வரதுக்காக.
எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க கலர்ஸு.
ஆமாம், கலர்ஸு அதுவும் இல்லாமல் மெயினாக பட்ஜெட்குள்ளே.
உங்கள் பட்ஜெட்டில் இருக்கணும், எனக்கு பிடிச்ச கலராகவும் இருக்கணும்.
ஆமாம்,
பட்ஜெட் அதிகமானாலும் பிரச்சனை இல்லை, நம்ம பில் கட்ட போகிறது இல்லை.
மாத கடைசியில் இப்படி தாங்க பண்ணுறா, என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ஆ ஸோ பாருங்கள், ஒவ்வொன்றா பிரித்து பிரித்து பார்க்குற. அமௌண்ட்டு பெருசாக இருக்கா சின்னதாக இருக்கான்னு பார்க்குறாங்க.
கலர் நல்லா இருக்கு, அமௌண்ட் வந்து நம்மளுக்கு மேலே இருக்கு, ரொம்ப அதிகமாக இருக்கு.
நம்ம ஒரு கால்குலேஷன் போட்டிருந்தோம்ல, பட்ஜெட் போட்டிருக்கோம்ல. ஸோ அந்த பட்ஜெட்குள்ளே வரல, என்ன பண்ணுறது?
அதனால பார்த்து பார்த்து எடுக்க வேண்டியதாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
இப்போ இந்த கலர் கூட நல்லா இருக்கு இல்லை, எடுத்துக்குவா.
ம் என்ன என்ன purchase பண்ணுறதுக்கு வந்து அதை சொல்லும் போது.
டாப் எடுக்க வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபீடிங் டாப் பாப்பா வச்சிருக்கிறதால எங்கே போனாலும் சாரீ கட்டின்னு போகிறது அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. வெளியில் எங்கேயாச்சும் போனால் பாப்பா தூக்கின்னு போகிறதுக்கு, நான் மட்டும் போனால் சுடிதார் போட்டுக்கலாம். பாப்பா தூக்கிட்டு போகிறதுனா கம்பல்சரி சாரீ கட்ட வேண்டியதாக இருக்குது. இந்த அடிக்கிற வெயிலுக்கு சாரியே கட்ட முடியல சுத்தமாக. அதனால சரி ஃபீடிங் டாப் எடுத்துட்டோம்னா எங்கே வேணாலும் போகலாம் போட்டுட்டு. அதனால தான் வந்து இன்னைக்கு அவசர அவசரமாக வா போய் எடுத்தே ஆகணும்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேன்.
ஆமாம், சரி வாங்க, என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் வீடியோக்குள்ளே.
என்ன எடுக்கிறோன்னு லாஸ்ட்டில் காட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக டெஃபினட்டாக ஃப்ரெண்ட்ஸ். அவங்க தேடி தேடி தேடுறாங்க, பட்ஜெட்டுக்குள்ளே வேணும் பட்ஜெட்டுக்குள்ளே வேணும்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க. பாருங்களா, ரொம்ப ரொம்ப தேடுறாங்க, வலை வீசி தேடுறாங்க பாருங்களா. பட்ஜெட்டுக்குள்ளே ஏதோ ஒரு டாப் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன பாப்பா?
XL என்னோட சைஸ்
என்ன உள்ளே பூந்துருச்சு போல இருக்கே.
இல்லை, இதோ நாட்டு
நாட்டு கிடையாதுங்களா?
பேக் சைடுல லைட்டாக கிழிக்கணும் பாருங்க. இதோ இந்த பாப்பா, இந்த பாப்பாக்கா 9 to 10.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபைனலாக இந்த டாப் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க.
எனக்கு பிடிக்கல தான்.
பிடிக்கலையா? ஆனால் எடுத்திருக்காங்க. பார்த்தீங்களா? இதெல்லாம் கேட்கணும்னு இருக்கு.
இல்லை, கடுப்புல வந்துட்டு சும்மா போகக்கூடாதுல்ல, அதனால ஒரே ஒரு டாப். முன்னாடி சொல்லலை, பில் பே பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்கிட்டு வீட்டுக்கு போகலாம்.
கடைசியாக பில் பே பண்ணியாச்சு.
கடைசியாக என் காசு தான் போச்சு.
வாடி.
ரொம்ப ரொம்ப டிசப்பாயிண்ட் பண்ணிட்டாரு. இங்கே வந்து காசு இல்லை காசு இல்லைன்னா நான் என்ன பண்ணுறது? பர்ஸ் எடுத்துன்னு வராமல் இருந்திருக்கணும் வீட்டில் இருந்து.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் இந்த பர்ஸை நான் கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு பர்ஸு இருந்தால் காசு இருக்குது.
காசு 300 ரூபாய் செலவாயிடுச்சு.
ஓகேங்களா? ஆமாம், 310 ரூபா.
300 ரூபாய்.
ஓகே ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
பாய்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.